Hello friends, welcome to Jayanthi Samayal. இன்றைக்கி நம்ம சமையலில் நம்ம கல்யாண வீட்டில் ச சாப்பிடக்கூடிய ஒரு குஸ்கா தாங்க செய்ய போகிறோம். ரொம்ப அருமையான டேஸ்ட்டில் சூப்பராக இருக்குங்க. குழந்தைக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும். நம்ம லைட்டாக காரம் போட்டு குழந்தைகளுக்கு பிடிக்கிற மாதிரி செஞ்சு கொடுத்தோம்னா ரொம்ப அருமையாக சாப்பிடுவாங்க. வாங்க இந்த குஸ்கா எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ குஸ்கா செய்கிறதுக்கு ஒரு ஸ்டவ்வை பற்ற வச்சு ஒரு குக்கர் வச்சுருக்கேன். அதில் நாலு டேபிள் ஸ்பூன் வந்து ரீஃபண்ட் ஆயில் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த எண்ணெய் காஞ்சோடனே ரெண்டு துண்டு பட்டை, ஸ்டாரு, அப்புறம் லவங்கம், ஏலக்காய், பிரியாணி இலை எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். இப்போ இதோட ரெண்டு வெங்காயத்தை நீள நீளமாக நறுக்கி வச்சுருக்கேன், சேர்த்துக்கலாம். இதோட ரெண்டு பச்சை மிளகாய் கீராமல் அப்படியே முழுசாக போட்டுக்கோங்க. இது நல்லா வதக்கி எடுத்துடலாம். இப்போ வெங்காயம் வதங்கிடுச்சு. இதோட ரெண்டு தக்காளி மீடியம் சைஸ் தக்காளியை நீளமாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளி நல்லா மசிகிற அளவுக்கு வதக்கி விட்ருங்க. இதோட ஒரு கைப்பிடி புதினா சேர்த்துக்கலாம். இப்போ இதோட ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கோங்க. வீடியோவில் ஸ்கிப் ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இப்போ இதோட ஒரு முக்கால் டீஸ்பூன் வந்து தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் வந்து பிரியாணி மசாலா சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ காரம் தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கலாம். இது வந்து காரம் வந்து மீடியமாக இருக்கும். ரொம்ப காரமும் இருக்காது, காரம் கம்மியாகவும் இருக்காது. கரெக்டான பதத்தில் இருக்கும். குழந்தைங்களும் நல்லா விரும்பி சாப்பிட்ற மாதிரி இருக்கும். இப்போ ஒரு ஒரு செகண்ட் நல்லா இந்த மிளகாவோட பச்சை வாசம் போகிற வரைக்கும் வதக்கி விட்டுடலாம். இப்போ மிளகாத்தூளோட பச்சை வாசனை போயிடுச்சு. நம்ம இதோட தயிர் சேர்த்துடலாம். நம்ம இந்த மிளகாத்தூள்லாம் இதில் போட்டு வதக்கிறதுனால தான் உங்களுக்கு பிரியாணி வந்து ஒரு நல்ல கலர் கொடுக்கும். இப்போ இந்த புளிக்கரண்டியில் ஒரு கரண்டி அளவுக்கு நான் தயிர் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு வதக்கி விட்டுலாம். நான் ரெண்டு கிளாஸ் அளவுக்கு அரிசி எடுத்து அரை மணி நேரமாக ஊற வச்சுருக்கேன். இப்போ அதுக்கு தண்ணி வந்து ஒரு கிளாஸுக்கு ஒன்றரை கிளாஸ் அளவுக்கு மூணு கிளாஸ் தண்ணி சேர்த்துக்கலாம். நான் அளந்து கிண்ணத்தில் வச்சுருக்கேன், அதை ஊற்றிக்கிறேன்.
இப்போ இந்த பிரியாணி தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணி கொதிச்சோன்னா இது அரிசியை போட்டால் மூடிட்டு ரெண்டு சவுண்டு விட்டால் போதுங்க, பிரியாணி ரெடி ஆயிடுச்சும். இப்போ நல்லா தண்ணி கொதிச்சிருச்சு. இப்போ ஊற வச்ச பாஸ்மதி அரிசியை போட்டுடலாம். நான் ஒரு அரை மணி நேரமாக ஊற வச்சுருக்கேன். இப்போ போட்டுட்டு மூடிட்டு ரெண்டு விசில் விட்டால் போதும், அவ்வளோதான், குஸ்கா ரெடி. இப்போ பாருங்கள், நல்லா அரிசி போட்டோன்னா நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ ஒரு கிளறி கிளறி விட்டுட்டு குக்கர் மூடிடலாம். இப்போ விசில் போட்டு ஹை ஃப்ளேம்லேயே வச்சுட்டு ரெண்டு விசில் விட்டுட்டு ஆஃப் பண்ணிவிட்டு தம் அடங்கினோடனே பார்க்கலாம். இப்போ குக்கர் ஸ்டீம் அடங்கிடுச்சு. இப்போ திறந்து பார்த்துடலாம். பாருங்கள், நல்லா பொழு பொழுன்னு அடியெல்லாம் பிடிக்காமல் அருமையாக பொழு பொழுன்னு வந்திருக்குது. நம்ம கல்யாண வீட்டிலலாம் சாப்பிடுவோம் இல்லையா குஸ்கா, அந்த டேஸ்ட்டில் சூப்பராக இருக்கும். அரிசிலாம் உடையவே இல்லை பாருங்கள், நல்லா நீள நீளமாக வந்திருக்கு. இப்படி இருந்தால் தான் நம்ம குழந்தைகளுக்கெல்லாம் பிடிக்கும். இப்போ இது மேலே ஒரு ஸ்பூன் வந்துட்டு நெய் சேர்த்துக்கிட்டு கிளறி விட்டுடலாம். விருப்பப்பட்டால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா மொதல் சேர்த்ததே போதும்னா விட்டுறலாம். அப்படியே ஜென்டிலாக கிண்டுங்க. அவ்வளோதாங்க, குஸ்கா ரெடி ஆயிடுச்சு. நம்ம இப்போ சாப்பிட்டு பார்க்கலாம். நீங்கள் இதோட சிக்கன் போட்டு சாப்பிட்டிங்கன்னா சிக்கன் குஸ் சிக்கன் பிரியாணி, மட்டன் போட்டால் மட்டன் பிரியாணி, என்ன போட்டு சா இதே மெத்தடில் செய்யலாம். இதே அருமையாக இருக்கும். இப்போ மஷ்ரூம் போட்டிங்கன்னா மஷ்ரூம் பிரியாணி, இந்த மாதிரி வெரைட்டிஸாக செஞ்சு சாப்பிட்லாம். இதே மெத்தடு இதே அளவோடு செய்யலாம். செய்து பார்த்து எப்படி இருக்குன்னு கமெண்டில் போடுங்க. முத முத என் சேனல் பார்க்கறதா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறந்துடாமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் ஒன்றுக்கு ஒன்று நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you.